Kanthara Chapter one படத்திற்கு ரஜினிகாந்த் சொன்ன வார்த்தை. ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்த Kantara a legend chapter one திரைப்படம் கர்நாடகா மட்டுமின்றி உலகம் முழுவதும் தசரா பண்டிகையை முன்னிட்டு வெளியாகியுள்ளது. ரிஷப் ஷெட்டியின் முந்தைய படமான காந்தாரா பெற்ற பிரம்மாண்ட வெற்றிக்கு பிறகு இந்த திரைப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கிறது. இது ஒரு ப்ரீக்வெல் என்பதால் முதல் பாகத்தில் சொல்லப்படாத பல விஷயங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த படம் உருவாகியுள்ளது. இந்த படத்திற்கு பிரிவியூ ஷோ பார்த்து பலரும் பாராட்டி இருந்தனர். அதனைத் தொடர்ந்து பல பிரபலங்களுக்கும் இந்த படத்தை பார்த்து பாராட்டி உள்ளனர். காந்தாரா சாப்டர் ஒன் கர்நாடகாவின் தொலைதூர பகுதியில் கிபி நான்காம் நூற்றாண்டில் முதல் கன்னட வம்சமான கதம்ப வம்சத்தை மையமாக கொண்ட கதையாகும். விஜயேந்திர மன்னரின் ஆட்சியில் தெய்வீக சக்திக்கும் ஒரு ராணிக்கும் இடையிலான உணர்ச்சி பூர்வமான மோதலே இதன் மைய கதை. அந்த காலகட்டத்தின் கலாச்சாரங்கள், சடங்குகள், மக்களின் மூட நம்பிக்கைகள் மற்றும் பக்தி ஆகியவற்றை இந்த கதை பேசுகிறது. ஒரு இளவரசிக்கு ஒரு கிராம இளைஞனுக்கும் இடையிலான காதல், அதன் மீது ராஜ குடும்பத்தின் தாக்கம் எப்படி இருந்தது என்பது கதையின் ஒரு பகுதியாக அமைகிறது. காந்தாரா சாப்டர் ஒன் மற்ற வழக்கமான படங்களில் இருந்து இது வேறுபட்டுள்ளதாகவும் பார்வையாளர்கள் இதை எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை பொறுத்தே இதன் வெற்றி அமையும் என்றும் படக்குழுவினர் தெரிவித்தனர். இந்த படத்தில் குடும்ப பார்வையாளர்களை கவரும் அம்சங்கள் அதிகம் உள்ளன. த்ரில்லர், ஆக்ஷன் மற்றும் சஸ்பென்ஸ் கூறுகள் படத்திற்கு சுவாரஸ்யம் சேர்க்கின்றன. இந்த படத்தை பார்த்த திரை பிரபலங்கள் படக்குழுவினரை பாராட்டி வருகின்றனர். முதல் பாகத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாராட்டியிருந்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அவரது போயஸ் கார்டன் இல்லத்தில் ரிஷப் ஷெட்டி சந்தித்து பேசி ஆசி பெற்றார். நீண்ட நேரம் ரிஷப்புடன் உரையாடிய ரஜினிகாந்த் இந்தியாவின் மிக சிறந்த படம் காந்தாரா என்று புகழ்ந்தார். தற்பொழுது வெளியாகியுள்ள காந்தாரா சாப்டர் ஒன் படத்திற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து உள்ளாரா. இதனால் படக்குழுவினர் நெகிழ்ச்சியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. முன்னதாக குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட காந்தாரா திரைப்படம் நானூறு கோடி ரூபாய் வசூலை ஈட்ட முக்கிய காரணமே ஹிந்தி ரசிகர்கள் படம் கவர்ந்தது. அதே அளவுக்கு காந்தாரா சாப்டர் ஒன் படமும் கன்னடம் மற்றும் இந்தி ரசிகர்களை கவர்ந்துவிட்டால் பெரிய பட்ஜெட்டில் உருவாகி உள்ள இந்த படம் இண்டஸ்ட்ரி ஹிட் அடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.